Hi friends, welcome to Rakshitha Collections. இந்த வீடியோவில் நியூ அரைவல்ஸ் பார்க்கலாம். நிறைய ரிங் collections இந்த வீடியோவில் இருக்கும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நான் ஒரு சில பேர் ரிங்கு போடுங்கன்னு சொன்னதால் ரிங்கு நிறைய இந்த வீடியோவில் எடுத்துகிட்டு வந்து காட்டலான்னு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதில் ஃபஸ்ட்டு வந்து ஒரு சூப்பரான டாலர் செயின். செயினோட லென்த் வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரும். Four ninety nine rupees plus shipping வரும். ஒரு சூப்பரான டாலர் கொடுத்துருக்கேன். நல்லாவே ஃபேன்சி லுக்கில் வரும். டாலர் ஃபார்மிங்கில் வருது. செயின் மைக்ரோ பிளேட்டட் வரும். Four ninety nine rupees plus shipping cost. So செயினோட length வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ், எட்டு புடி செயின் ரெடி ஸ்டாக்ல அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் அவைலபிலிட்டி கேட்டுட்டு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய் plus shipping cost. So next வந்து ஒரு ஐம்பொன் முகப்பு செயின். முகப்பு வந்து இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் ஐம்பொனில் வரும். செயின் அஸ் யூஷுவல் மைக்ரோவில் வரும். தாலி கொடுக்குற பேட்டர்னில் வருது. இதோட ரேட்டுமே உங்களுக்கு நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். இதுவுமே பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் எட்டு புடியில் வருது. நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சிஓடி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். ஜிபே, ஃபோன்பே இல்லைனா பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் மூலமாக நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி உங்களோட ஆர்டர் புக் பண்ணிக்கலாம். Four ninety nine rupees plus shipping cost. So next வந்து ஒரு short chain, three ninety nine rupees plus shipping cost. இது ஒரு சூப்பரான ஓம் டாலர் தான். ஹிந்தி ஓம் வச்ச மாதிரியான ஒரு dollar. Three ninety nine rupees plus shipping. Short chain eighteen இன்ச்சஸில் வரும். Three ninety nine rupees plus shipping cost இதோட ரேட்டு. ஸோ ஒரு சூப்பரான ஷார்ட் செயின் இது. வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Short chain eighteen inches. So இது பார்த்தீங்க அப்படின்னா பியூர் ஐம்போன் ரிங். பாலிஷ் போடாமல் பியூர் ஐம்போனில் வரும்ல அந்த ரிங். இது ஒரு மாதிரி செம்பு கலரில் தான் இருக்கும். யூஸ் பண்ண பண்ண உங்களுக்கு கோல்டு கலரில் வரும். பாலிஷ் போடாதது. இது வந்து ஒரு ரிங்கோட rate seventy rupees plus shipping. ஒரு ரிங் வந்து எழுபது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். எல்லாமே ஒரே டிசைன் தான். ஸோ உங்களுக்கு வந்து வேணுங்கிறத நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கல் வச்ச ரிங்காக வந்திருக்கு. ரெண்டு கல் வச்ச மாதிரியான ரிங் இது. சைஸ் எல்லாமே ரேண்டம் சைஸில் தான் வரும். எழுபது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் ஒரு ரிங்கோட ரேட்டு. பியூர் ஐம்போன் ரிங் இது. ஸோ வேணுங்கிறவங்க ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Seventy rupees plus shipping one பீஸோட ரேட். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த ரிங்கோட ரேட்டு நூற்றி இருபது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். டூ லைனில் ஸ்டோன் வச்சுது. ஸ்டோன் இல்லாதது கூட அவைலபிள் இருக்குது. இது வந்து ஸ்டோன் வச்சது. நிறைய கலர் காம்பினேஷனில் வரும். Stone multi colour, full white, ruby white அந்த மாதிரி வரும். ஒரு பீஸோட rate one twenty rupees plus shipping. இந்த ரிங் எல்லாமே சைஸ் ரேண்டம் சைஸ் தான் வரும். செக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? நூற்றி இருபது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட்டு. ஷிப்பிங் வந்து தமிழ்நாடு அறுபது, other state hundred rupees. One twenty rupees plus shipping cost. So next வந்து ஒன் டுவெண்ட்டி ருபீஸில் இந்த மாதிரி plain ring, three line ring. ஓகேவா? இது வந்து one twenty rupees plus shipping cost. பிளைனில் வருது, கல் இல்லாமல் பிளைனில் three line one twenty plus shipping வருது. ஸோ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சைஸ் வந்து ரேண்டம் சைஸில் வரும். ஸோ இந்த மாதிரி நிறைய ரிங்ஸ் இருக்குது. லாஸ்ட் வீடியோவில் கூட ஒரு ரெண்டு மூணு டிசைன் காட்டினேன். இந்த வீடியோலேயே நிறைய இருக்குது, மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி ரிங்கு. இதில் வந்து எனி டூ ரிங்கு வரும். இது வந்து plain ring, design any two வரும். ஸோ எனி டூ வந்து ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் அந்த மாதிரி வரும். ஸோ எனி டூ ரிங் நிறைய டிசைன் இருக்குது. ஸோ டிசைன் நம்ம சூஸ் பண்ண முடியாது. எனி டூ தான். ஓகேவா? எனி டூ நூற்றி இருபது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும். ஸோ நிறைய டிசைன் இருக்குது. இவ்வளோ டிசைனில் போயிட்டு நம்ம செக் பண்ணிட்டு இருக்க முடியாது. ஸோ எனி டூ வந்து நூற்றி இருபது ரூபா plus shipping. Micro plated ring, size வந்து ரேண்டமில் வரும்.
ஸோ நெக்ஸ்ட் வந்து ஃபைவ் லைன் ரிங் நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் இதோட ரேட்டு. இதுலையுமே வந்து ஒயிட்டு, ரூபி ஒயிட்டு அந்த மாதிரி கலர்ஸ் இருக்கும். இது வந்து one fifty rupees plus shipping cost வரும். இதுலேயுமே சைஸ் சைஸ் வந்து உங்களுக்கு ரேண்டமில் தான் வரும். நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் இதோட ரேட்டு. ஸோ வேணுங்கிறவங்க ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். One fifty rupees plus shipping. Five லைனில் ஸ்டோன் வச்சது one fifty plus shipping cost. So next இந்த மாதிரி பிளைன் ரிங் ஃபோர் லைனில் உங்களுக்கு வருது one fifty rupees plus shipping cost. Stone இல்லாமல் plain one fifty rupees plus shipping, four line ring இது நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். டிசைன் எல்லாமே ரொம்ப யூனிக்காக பண்ணியிருப்பாங்க. One fifty rupees plus shipping. இதில் இருக்கிறது நீங்கள் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு அவைலபிலிட்டி செக் பண்ணி சொல்லுவாங்க. ப்ரைஸ் கன்ஃபியூஷன் இருக்காது. ஏன்னா நிறைய நியூ ஸ்டாஃப் அப்படிங்கிறனால ப்ரைஸ் அவங்களுக்கு தெரியாது. ஸோ நீங்கள் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டீங்கன்னா கன்ஃபியூஷன் இல்லாமல் உங்களுக்கு டீட்டெயில் ஷேர் பண்ணுவாங்க. ஓகேவா? இப்போ வந்து நம்ம ஹண்ட்ரட் ருபீஸ் ரிங்ஸ் பார்க்கலாம். ஹண்ட்ரட் ருபீஸில் நிறைய மாடல் லாஸ்ட் வீடியோவில் காட்டினேன். அந்த ஹார்ட் போட்டது, ஹார்ட் இல்லாதது, அது மாதிரி. அதுலேயே வந்து பிளைன் இந்த மாதிரி. ஸோ டூ லைனில் பிளைனில் ஃபுல் ஒயிட்டு, ரூபி ஒயிட் ரெண்டு காம்பினேஷன் இருக்குது. இதுலையுமே சைஸ் எல்லாம் ரேண்டமாக தான் வரும். ஹண்ட்ரட் ருபீஸ் ப்ளஸ் ஷிப்பிங் ரொம்ப சூப்பராக இருக்குது. டூ லைனில் உங்களுக்கு ஸ்டோன் வச்சு ஒர்க் பண்ணியிருப்பாங்க. Hundred rupees plus shipping cost வரும். பிளைனாக இருக்கும். ஸோ ரெண்டு இடத்துல வந்து உங்களுக்கு ஸ்டோன் வச்சு ஒர்க் பண்ணியிருப்பாங்க. Hundred rupees plus shipping cost. So next hundred ருபீஸில் இன்னொரு ரிங் இது. இதுலேயுமே ஃபுல் ஒயிட்டு, ரூபி ஒயிட் அந்த மாதிரி வரும். மூணு கல் வச்ச மாதிரியான ஒரு ரிங் இது. நூ நூறுரூபா plus shipping cost. Shipping as usual வரும். தமிழ்நாடு other state hundred. So வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு உங்களை ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். So hundred rupees plus shipping cost. Next hundred ருபீஸில் இந்த டிசைன். இதுலேயுமே வந்து ரூபி ஒயிட்டு, ஃபுல் ஒயிட் அந்த மாதிரி காம்பினேஷன் இருக்குது. Hundred rupees plus shipping cost. Size வந்து ரேண்டம் தான் வருது. எனி எனி சைஸ் வரலாம். ஓகேவா? So hundred rupees plus shipping. So ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பரான யூனிக்கான டிசைன் ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்கும். வியர் பண்ணீங்க அப்படின்னா அவ்வளோ ஒரு சூப்பரான லுக்காக இருக்கும். ரெடி ஸ்டாக்கில் ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ இந்த ரிங் வந்து நூற்றி அறுபது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும். One sixty rupees plus shipping இந்த ரிங்கு. இது வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ட்விஸ்டட் மாதிரி இருக்கும். இதில் வந்து உங்களுக்கு multi colour full white available இருக்குது. One sixty rupees plus shipping cost. So இதுலமே size random தான் வருது. ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நூற்றி இருபது ரூபாயில் இன்னொரு ரிங் இது. சாரி, நூற்றி முப்பது ரூபாய் இது. இது வந்து ஒன் தேர்ட்டி ருபீஸில் வருது. ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வருது. ஓகேவா? த்ரீ லைன். இதில் வந்து டூ லைன் ஒன் டுவெண்ட்டிக்கு பார்த்தா இது three line one thirty rupees plus shipping. So ஓரளவு ரிங்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் நான் கவர் பண்ணியிருக்கேன். ஸோ பாருங்கள், உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? வாட்ஸ்அப் நம்பர் ஸ்க்ரீனில் இருக்குது. இன்னும் ஒரு ரெண்டு மூணு கலெக்ஷன்ஸ் காட்டிட்டு இந்த வீடியோ என் பண்ணிக்கலாம். ஏன்னா ரொம்ப பெருசாக போயிட்டே இருக்கும்.
ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னும் நிறைய அரைவல்ஸ் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். ஸோ நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். அப்போ தான் நான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகேவா? இவ்வளோ காம்பினேஷன் இதில் அவைலபிள் இருக்குது. One thirty rupees plus shipping. So next வந்து ஒரு ஃபார்மிங் டாலர் செயின் எண்ணூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். இந்த டாலரும் ஃபார்மிங், இந்த செயினும் ஃபார்மிங்கில் வந்து ரொம்பவே சூப்பரான ஒரு காம்பினேஷன் இது. எண்ணூற்றி தொண்ணூத்தொன்பது ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வருது. ஷிப்பிங் தமிழ்நாடு அறுபது, அதர் ஸ்டேட் ஹண்ட்ரட் ருபீஸ். அச்சஸில் ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். Eight ninety nine rupees plus shipping. So வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. செயினோட லென்த் வந்து எட்டு புடி செயின். ஓகேவா? டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் இது. ரெண்டுமே one gram gold forming H S L real gold பேட்டர்னில் அப்படியே இருக்கும். ஸோ ஃபைனலாக ஒரு ஐம்பொன் முகப்பு chain four ninety nine rupees plus shipping. ஓகேவா? ஸோ இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள், அவைலபிலிட்டி கேளுங்க, உடனே வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரெடி ஸ்டாக்கில் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிள் இருக்குது. நம்மளோட இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணாதவங்க இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணி கூட உங்களோட கலெக்ஷன்ஸ் நீங்கள் வேணுங்கிறத புக் பண்ணிக்கலாம். ஓகேவா? So thank you friends, thanks for வாட்சிங், keep supporting, thank you so much.